எடுத்துக்காட்டு 7.3. விவசாயி ஒருவர் சாய்சதுர வடிவிலான நிலத்தை வைத்துள்ளார். அந்த நிலத்தின் சுற்றளவு 400 மீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலைவிட்டத்தின் அளவு 120 மீட்டர் ஆகும். இரண்டு வெவ்வேறு வகையான காய்கறிகளை பயிரிட அவர் நிலத்தை இரு சம பகுதிகளாக பிரிக்கிறார் எனில் அந்த முழு நிலத்தின் பரப்பை காண்க.
ஓகே சாமி, தேங்க்யூம்மா. இப்போ எந்த வடிவிலான நிலத்தை அந்த விவசாயி வச்சிருக்காரு? சதுரம்னா என்னது? நான்கு பக்கங்களும் சாய் சதுரம்னா எப்படி இருக்கும் சாமி? கொஞ்சம் சாஞ்சிருக்கும். சரி, சாய்ச்சி போடலாமா? இங்கே போடுறோம். இப்படி ஒரு நிலத்தை வச்சிருக்காரு. இந்த நிலத்தினுடைய சுற்றளவு சொல்லிட்டாங்க. சுற்றளவுன்னா என்ன சாமி?
சுத்தி வரும்.
நான்கு சுத்தி சுத்தி வர்றதா, சுத்தி சுத்தி கூட்டுறதா? சுத்தி சுத்தி கூட்டுறது. அப்ப சாய் சதுரத்தின் சுற்றளவு, சாய் சதுரத்தின் நான்கு பக்கத்தையும் கூட்டுனா எவ்வளவு கிடைக்குதா? நான்கு பக்கங்களும் எப்படி இருக்கும்? அப்ப சமமா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு பக்கமும் எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளவுதான். அப்ப 400 நான்கு சமபாகங்களாக பிரித்தல். சமபாகங்களாக பிரித்தல் என்பது அப்ப 400 நாலால வகுக்கிறோம். ஒரு நாள் இங்க ஒரு 0. இந்த பக்கம் 100 மீட்டர், இந்த பக்கம் 100 மீட்டர், இந்த பக்கம் 100 மீட்டர், இந்த பக்கம் 100 மீட்டர். இன்னொன்னு தந்திருக்காங்க மூலை விட்டம். மூலை விட்டம் தானே அது? இந்த மூலையும் இந்த மூலையும் சேர்க்கலாம், இல்ல இந்த மூலையும் இந்த மூலையும் சேர்க்கலாம். சேர்த்தலாமா இதை? எத்தனை சொல்லிட்டாங்க? 120 அலகு மீட்டர்ல வச்சுக்கலாம். ஒன்று விட்ட புள்ளிகளை இணைப்பது தான் மூலை விட்டம். இந்த புள்ளி விட்டாச்சு இங்க. இது பேர் நான் ஏபிசிடி வச்சுக்கிட்டா? அந்த விவசாயி என்ன ஃபீல் பண்றாருன்னா, காய்கறி தோட்டம் போடலாம்னு நினைக்கிறாரு. அப்ப காய்கறி தோட்டம் போடும்போது ஃபுல்லா ஒரே ஒரு பயிரா வைக்காம சம பகுதிகளா பிரிச்சுட்டு ஒரு பக்கம் ஒரு போர்ஷன் வந்து ஒன்று போடுறாரு, இன்னொரு போர்ஷன் வந்து வேற ஒரு காய்கறி வைக்கலாம்னு பிளான் போடுறாரு. அப்ப சமமாக பிரிக்கிறது தான் இங்க என்ன சொல்ற மூலை விட்டமா? அப்ப இந்த பக்கம் 100, இந்த பக்கம் 100, இதான் மூலை விட்டம். இந்த பக்கம் 100, இது 3. அப்போ எந்த வடிவில அவர் பிரிச்சிருக்காரு?
முக்கோணம்.
அப்போ இந்த நிலத்தினுடைய பரப்பளவு கேக்குறாங்க. அப்ப சாய் சதுர நிலத்தின் பரப்பளவு எவ்வளவு வேணும்னா இந்த முக்கோணத்தின் பரப்பளவு பிளஸ் இந்த முக்கோணத்தின் ரைட். அப்ப ரெண்டு முக்கோணம் இருக்கு. அந்த முக்கோணங்கள் பேர் சொல்லலாமா? முக்கோணம்
ACD.
முக்கோணத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா என்ன கண்டுபிடிச்சிருக்கணும் நம்ம?
அரை சுற்றளவு.
அப்ப ஃபர்ஸ்ட் போடலாமா?
Yes miss.
முக்கோணம் ACD இன்
முக்கோணம் ஏசிடியின் அரை சுற்றளவு S equal to
அரை சுற்றளவுனா என்ன சாமி?
மூணுத்தையும் கூட்டி ரெண்டு.
மூணு பக்கத்தையும் கூட்டி அத அரைனா பாதி. அப்ப சுத்தி கூட்டுறதுதான் சுற்றளவு. அரை சுற்றளவுனா அதுல பாதி. அப்போ இங்க இருந்து இங்க வரைக்கும் சுத்தி கூட்டுங்க. 100 100 கூட்டா 200, 100 கூட்டினா 320 கூட்டினா 320.
320.
பை ரெண்டுனா பாதி தானே? இப்போ பாதி ஆக்குறோம். ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஆறு
1, 6 12, 1 0, 160.
160. இப்போ இந்த முக்கோணம் ACD பரப்பளவு கண்டுபிடிக்கலாமா?
Yes miss.
முக்கோணம்
ACD.
எஸ்னுடைய மதிப்பு ஒரு பக்கம் கழிச்சலாமா? 160ல இருந்து 100ல இருந்து 100 போயிடுச்சுன்னா முடிஞ்சிச்சு. 60ல இருந்து 20 போனா 40. 160ல இருந்து 100 ரூபாய் போயிடுச்சுன்னா மீதி இது ஒன்னாதான் வரும். இப்ப 60 60 60 ஸ்கொயர் வந்துச்சா? இதோ ஒரு 60 நினைக்காத, அது 160. சரியா? Square root of. இப்போ 40க்கு இதுவா பிரிக்கிறோம். 4 4 தானே 16. அப்ப 4 இன்ட்டு
4 into 40 into 40 into 60 into 60.
60 into 40 square 4 எதனுடைய ஸ்கொயர்?
60 square.
வெளியே எடுத்துருங்க சாமி. 2 60. 4 2 8 6 5 8 40 6 8 40.
8.
தோ ஒரு 0 தோ ஒரு 0, மொத்தம் எத்தனை 0?
2 0.
சதுர மீட்டர் அல்லது மீட்டர் ஸ்கொயர்.
ஸ்கொயர்.
சரி, 100 100 120. முக்கோணத்தின் பரப்பளவு எவ்வளோ? 40 800-ஆ? 4000. இது 4800னா 100 100 120. இது எவ்வளோ இருக்கும்?
4000.
அவ்வளவுதான், 4000. ஏன்னா இது என்ன வடிவம்? சாய் நான் சதுரம்.
சாய். சாய் சதுரம்.
4800 4800 என்ன பண்ண போறோம்? கூட்ட போறோம். 4800 4800யும் கூட்ட போறோம். போடலாமா? இப்ப இங்க போட்டுட்டு முக்கோணம்
முக்கோணம்
சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ACD பரப்பு
ஈக்குவல் டு முக்கோணம் ABCD பரப்பு.
முக்கோணம் முக்கோணம் ACD
ஈக்குவல் முக்கோணம்
ஈக்குவல் டு எவ்வளோ வந்துச்சு? 4800. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா தானே எனக்கு வரணும். Therefore விவசாய நிலத்தின் பரப்பளவு, விவசாய நிலத்தின் நிலத்தின் பரப்பளவு, நிலத்தின்
பரப்பளவு. பரப்பளவு. பரப்பளவு.
ரெண்டு மடங்கு 4800 போடலாம். இல்லைன்னா ரெண்டு முறை என்ன பண்ணிக்கலாம்? கூட்டிக்கலாமா?
Yes miss.
4800 plus 4000 0 8 2, sorry, 4 8 8 2 8 4 2 8 8 1
800 9
9600.
Metre square.